சொந்த வீடு, நிலம் வாங்க 12 ராசிக்காரர்களும் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் தெரியுமா? சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற ஆசை நிறைவேற வேண்டும் என்பவர்கள் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, நிலம், காரிய வெற்றி போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து அடியவர்களுக்கு கேட்ட வரங்களை தரும் வள்ளலாக விளங்குபவர் முருகக் கடவுள்தான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அதுபோல் நம்பி சரணடைபவர்களை காத்தருளும் தெய்வமாக, பலருக்கும் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். சொந்தமாக சிறிய நிலமாவது இருக்க வேண்டும் என்ற கனவு அனைவருக்கும் உண்டு. எலிவலை ஆனாலும் தனி வலையாக இருக்க வேண்டும் என பழமொழி சொல்வார்கள். சிலருக்கு வாழ்க்கையில் சீக்கிரமாகவே சொந்த வீடு வாங்கும் யோகம் வாய்க்கும். இன்னும் சிலருக்கு அது சிறிது காலம் தாமதத்திற்கு பிறகு சொந்தமாக வீடு, நிலம் வாங்கும் கனவு நனவாகும். ஆனால் இன்னும் சிலருக்கோ எவ்வளவு முயன்றாலும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பது கடைசி வரை கனவாக மட்டுமே இருக்கும். கை நிறைய சம்பாதித்தும் பணம் நிறைய இருந்தும் சொந்த வீடு வாங்கி அதில் குடியேறி வசிக்கும் யோகம் மட்டும் அமையாமலேயே இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் சில வழிபாடுகளை செய்து வந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். சொந்த வீடு, சொந்த நிலம் வாங்க வேண்டும் என்பவர்கள் சிறுவாபுரி முருகன் கோவில் பஞ்சபூத தலங்களில் பூமிக்குரிய தலங்களுக்கு சென்று வழிபட்டால் வீடு, மனை, நிலம் தொடர்பாக யோகம் ஏற்படும் என்பது பலருக்கும் தெரியும். பொதுவாக ஒருவரின் ஜாதகத்தில் சொந்த வீடு அமையும் யோகம் ஏற்பட வேண்டும் என்றால் அதற்கு செவ்வாய் பகவானின் ஆதிக்கமும் அருளும் இருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் பலம் பெற்றிருக்க வேண்டுமானால் செவ்வாய்க்குரிய அதிதேவதையான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபட்டு வர வேண்டும். சொந்த வீடு வாங்குவதற்காக பணம் சேர்க்க வேண்டும் என நினைப்பவர்கள் தங்களுக்கு வரும் வருமானத்தில் 11 ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில் முடிந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காணிக்கையை அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனின் பாதத்தில் வைத்து நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு அந்த காணிக்கையை எடுத்து வந்து வீட்டில் பணம் வைக்கும் பை அல்லது பீர்வோவில் வைத்துவிட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் சொந்த வீடு அல்லது நிலம் வாங்குவதற்காக சேமிக்கும் பணம் வீண் விரயம் செலவு ஆகாமல் படிப்படியாக வளர்ந்து கொண்டே செல்லும். செவ்வாய்க்கிழமை விரதத்தை தொடர்ந்து இருந்து வந்தாலே முருகப்பெருமானின் அருளால் செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தடைகள் யாவும் விலகி விரைவில் சொந்த வீடு, சொந்த நிலம் வாங்கும் கனவு நனவாகும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வணங்குவதுடன் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவர்களின் ராசிக்கேற்ற அதிதேவதையாக உள்ள தெய்வத்தையும் அந்த தெய்வத்திற்குரிய கிழமையில் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் அந்த தெய்வத்தின் அருளும் கிடைப்பதால் வீடு வாங்கும் கனவும் கைகூடும். 12 ராசிக்காரர்களும் வழிபட வேண்டிய கிழமை மற்றும் தெய்வம் பற்றிய விவரத்தை பார்க்கலாம். மேச ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கு விரதமிருந்து வழிபட வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் திங்கட்கிழமை மற்றும் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை வழிபட வேண்டும். மிதுனம் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட வேண்டும்.
கடக ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து வழிபட வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் சித்தர் பீடங்களுக்கு சென்று வழிபடலாம் அல்லது காவல் தெய்வங்களை வழிபட வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் புதன்கிழமையில் விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். தேய்பிறை சங்கடகரா சதுர்த்தியில் விரதமிருந்து வழிபட வேண்டும். விருச்சகம் தேய்பிறை அஷ்டமி நாட்களில் ராகு காலத்தில் பைரவரை வழிபட வேண்டும். தனுசு மாதந்தோறும் வரும் கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மகரம் வெள்ளிக்கிழமையில் அம்பாளுக்கு நெய் தீபமேற்றி வழிபட வேண்டும். கும்பம் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று குலதெய்வத்தை வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமையில் வீட்டில் கலசம் அமைத்து வழிபட வேண்டும். மீனம் புதன்கிழமையில் வரும் புதன் ஹோரை துவங்கும் நேரத்தில் மகாவிஷ்ணுவை வழிபட வேண்டும். புதன் பகவானையும் வழிபட வேண்டும்.